ஒவ்வொரு குறிப்பிட்ட மண்ணுக்கும் இங்கே கத்திரி அதிகம். ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு கத்திரி இருக்கும். ஒரு நிலத்தில் இருக்கிற பூச்சிகள் அறுபது சதவீதம் பூச்சிகள் வந்து நன்மை செய்யும் பூச்சி, அசைவ பூச்சிகள், நாற்பது சதவீதம் தீமை செய்யும் பூச்சிகள் இருக்குது. விவசாயிகள் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி நம்ம கரெக்டான கைட் பண்ணுறப்ப நல்ல ஈல்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க இயற்கை விவசாயம் சிறந்ததா செயற்கை விவசாயம் சிறந்ததா ரெண்டுமே வந்து தவறு இன்னைய காலகட்டத்துக்கு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கண்ணே.
ஆ தொடர்ந்து நம்ம நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே.
இந்த பதிவில் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து கத்திரியை பற்றி கத்திரிக்காயை பற்றி நம்ம எந்த அளவுக்கு வந்து முழுமையான தகவல் வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முழுமையான தகவல் கொடுக்கறதுக்கு இந்த பதிவில் நம்ம முயற்சிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்னே, உங்கள் பேர், நம்ம எங்கே இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க.
ம் ஓகேண்ணா. விவசாய ஆர்வலர் நேயர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம எங்கேருந்து பேசுகிறோம்? நம்ம panruti யில் இருக்க U2 நர்சரிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம நர்சரி எங்கே இருக்குன்னா, நர்சரி இயற்கை விவசாய இடுபொருள் உற்பத்தி பண்ணுற கூடம் panruti டு சென்னை ஹைவேஸ், அதாவது கும்பகோணம் சென்னை ஹைவேஸில் அமைஞ்சிருக்கு நம்ம ஷாப்பு, நம்ம கடை. லொக்கேஷன் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இயற்கை விவசாயிகளோட பல்வேறு தரப்பான இயற்கை விவசாயிகளோட பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு தேவையான இயற்கை பொருள் ஆலோசனை வழங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அனுபவத்தை நம்ம வர புது புது விவசாயிகள் கடத்திட்டு இருக்கோம். இதுதான் நம்மளோட எளிமையான ஒரு வேலை.
ஆனால் இப்போ கத்திரிக்காயை பற்றி நம்ம இந்த பதிவு வந்து பேசுகிறோம்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம்
கத்திரிக்காயில் வந்து எந்த வெரைட்டி நமக்கு செட் ஆகும், குறி குறிப்பாக உங்களுடைய மாவட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் நம்மளுடைய மாவட்டத்து கடலூர் மாவட்டம் இருக்குது, அதை சுற்றி வந்து பக்கத்துலேயே வந்து விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதை தாண்டி வேற என்ன இந்த சைடில் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து எந்த மாதிரி கத்திரி வந்து செட் ஆகும்?
ம் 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 ம்
அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்கிற கத்திரி வந்து எல்லா மாவட்டத்துக்கும் செட் ஆகுமா? அது எப்படி வந்து ஒரு வியாபார ரீதியாக அதிகமாக விளைச்சல் கொடுக்கலாம், அதிகமாக மகசூல் வந்து எடுக்கலாம், அதை எப்படி வந்து விற்பனை பண்ணலாம்?
ம் ம் ம்
இயற்கை விவசாயம் சேர்ந்ததா செயற்கை விவசாயம் சேர்ந்ததா?
ம் ஓகேண்ணே, பார்த்தலாமே.
கத்திரிக்கு மட்டும் நான் கேட்குறேங்க, கத்திரிக்கு மட்டும் பேசலாம் அப்படின்ற மாதிரி முழு தகவல் வந்து கொடுங்க.
ஆ கத்திரி கண்டிப்பாக நான் முடிஞ்ச வரை நம்ம கொடுத்துடலாம். பொதுவாக வந்து கத்திரியை நீங்கள் கேட்டீங்க. கத்திரியை வந்து ஒரு பன்மயத்தோட குறியீடுன்னு சொல்லலாம் காய்கறியில். கத்திரியை வந்து தொன்று தொட்டு நம்ம புறநானூறு அகநானூறில் கூட வழுதுணங்காயின்னு சொல்லுவாங்க. நம்ம அவை பிராட்டி கூட வழுதுணங்காய் ரொம்ப சுவையான ஒரு பொருள்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம தமிழ்நாடு விதை சேகரிப்பு கூட்டமைப்பு நண்பர்களும் நிறையா அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறாங்க.
ஒவ்வொரு குறிப்பிட்ட மண்ணுக்கும் இங்கே கத்திரி அதிகம். ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு கத்திரி இருக்கும். அந்த பகுதி மக்கள் அந்த கத்திரி தான் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு மாதிரி. அதான் உண்மை ஆக்சுவலி. இப்போலாம் வந்து நிறையா வந்து ஹைப்ரிட்ஸ் வீரர்கள் வந்துருச்சு. அவங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நூறு வகைக்கு மேலே கத்திரியை வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்க. செவந்தம்பட்டி கத்திரி, இலவம்பாடி முள்ளு கத்திரி, தொப்பி கத்திரி, இந்த பக்கம் சேலம் முள்ளு கத்திரி, ராமநாதபுரம்ல மானவாரி கத்திரின்னு ஒவ்வொரு பகுதிக்கும் மணல் பகுதியில் விளையக்கூடிய கத்திரி இன்னும் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு வகையான கத்திரி அங்கே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் விவசாய பெருமக்கள் அந்தந்த பகுதிக்கான கத்திரியை விவசாயம் பண்ணி உண்றதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்துலையும் சரி, அது முள்ள முடியல, அது பண்ணுறவங்க அது பண்ணட்டும். பண்ண முடியாதவங்க நீங்கள் வெரைட்டி சிம்ரன், உஜாலா, இன்னும் நிறைய நம்பர்ஸ்லாம் நிறைய கத்திரி இருக்குது, பவானி இப்படின்னு பல்வேறு ரகங்களை வந்து பயிரிடுறீங்க. அந்த கத்திரியாவது குறைஞ்சபட்சம் அற அறத்தோடு நம்ம இயற்கையில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இயற்கை விவசாயம் ரொம்ப ரொம்ப எளிமை, சாத்தியம். எக்ஸெப்ஷன் கத்திரிக்கு, அதாவது இயற்கை விவசாயம் கத்திரிக்கு சாத்தியம், ஆனால் எளிமை இல்லை. நம்ம ஒரு தென்னையோ கரும்போ ஈஸியாக பண்ணிடலாம். கத்திரியில் இயற்கை விவசாயம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பண்ணணும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், செயற்கை விவசாயத்தில் தானே வந்து கத்திரியில் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறத விட இயற்கையில் ரொம்ப எளிமை, ரேஷியம் அதிகம். ஆனால் வந்து இது நிறைய மக்களுக்கு புரிதல் மித்து புரிதல் இல்லாமல் இருக்காங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்க, செயற்கையெல்லாம் வந்து கத்திரிக்காய் சொத்தம் இல்லாமல் இருக்கும், இயற்கையில் அப்படிலாம் பண்ண முடியுமான்னு. உண்மை என்னென்னா செயற்கை விவசாயத்தில் ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. மீதி கத்திரிக்காய் அங்கேயே உங்களுக்கு நிலத்திலேயே வந்து அதை உங்களுக்கு கழிச்சு கட்டிடுறாங்க. அது வந்து நம்ம ரெக்கவர் பண்ணுறதா நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வருது. இங்கே அதை விட குவாலிட்டியாக இயற்கையில் பெரிய சைஸ்லையும் நல்ல நிறத்துலையும் வடிவத்திலையும் நம்ம கண்டிப்பாக நம்ம இயற்கையில் கொடுக்க முடியும். அதுக்கு நம்ம சரியான படிநிலைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம சாத்தியம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி நிறைய பேர் அப்படி பண்ணி சாதிச்சு காட்டிருக்காங்க.
சரிங்க. இப்போ இயற்கை விவசாயத்தை வந்து கத்திரி வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ அப்படி நீங்கள் சொல்கிறத பார்த்தா செயற்கையில் வந்து நிறைய மருந்துகள் வந்து இருக்குது இல்லைங்களா?
ம் ம் ம்
இயற்கையில் அப்படி என்ன மருந்துகள் இருக்குது, அதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
ம் ஓகேண்ணா ஓகே. பொதுவாக வந்து இயற்கையிலேயே நிறைய மருந்துகள் இருக்குது. கத்திரியை பொறுத்த வரைக்கும் எளிமையாக பண்ணிட முடியாது. பொதுவாக நல்ல மண்ணை வந்து நம்ம என்றைக்குமே நல்ல உழுது காய வச்சு காய வச்சு விடுறப்ப களைகள் கண்ட்ரோல் ஆகணும் முதல்ல. விவசாயத்தில் பெரிய ட்ராபேக் களை எடுத்தலும் விவசாயத்தை உரம், இதை ரெண்டும் நம்ம சரியாக மேனேஜ் பண்ணிட்டா, மூணாவது நீர் மேலாண்மை, இதை இது இது மூணு நம்ம மேனேஜ் பண்ணிட்டா விவசாயம் மிகப்பெரிய லாபம் கொழிக்கும் தொழில். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா? அதனால் கொடுக்கக்கூடிய ஒரு அக்ஷய பாத்திரம்னு சொல்லலாம். இதை நம்ம சரியான புரிதலோட பண்ணணும். ஸோ அப்போ நல்ல நிலத்தை உழுது பண்படுத்திட்டு நம்ம பொதுவாக நம்ம விதைகளை நாட்டுற கத்திரியை வந்து இங்கே எல்லாமே நாற்றுல விட பழக்கம் தான் இருக்குது. நாற்று நடுறப்ப நம்ம கண்டிப்பாக விதை நேர்த்தி பண்ணணும். இந்த நாற்று நம்ம சூடோமோனோஸ் ட்ரைகோடர்மா மாதிரி நம்ம உயிரியல் திரவங்களை நாட்டு விதை நேர்த்தி பண்ணலாம். இல்லை மீன் அமிலம் பஞ்சகாவியம் மாதிரி ஏதாவது ஒரு இதில் நம்ம விதை நேர்த்தி பண்ணி நம்ம சரியான பட்டத்தில் பருவத்தில் நடுறப்ப பட்டம் வந்து தமிழகத்தில் பொதுவாக இரண்டு பட்டம் மேஜர். முதல்ல ஆடிப்பட்டம், ரெண்டாவது தைப்பட்டம். இருந்தாலும் கத்திரி வந்து நீங்கள் ஆடியோ தையோ புரட்டாசி மார்கழி எப்போ நட்டாலும் கிட்டத்தட்ட வந்து அடாப்ட் ஆகிக்கும். ஸோ நம்ம சரியான பட்டத்தில் நடுறப்ப இன்னும் உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் வந்து சக்ஸஸ் ரேஷியோ அதிகம். சரியான பட்டத்தில் நீங்கள் நடணும். நம்ம விதை நேர்த்தி பண்ணிட்டு நம்ம வழக்கம் போல் நம்ம இங்கே எப்படி நீங்கள் க்ரோத்துக்கு நீங்கள் என்பிகே தரீங்களோ, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், அது வந்து நீங்கள் அங்கே பாஸ்பேட்டாகவும் உங்களுக்கு நான் யூரியாவும் டிஏபியாவும் கொடுப்பீங்க. இங்கே அப்படியே மாற்றி மீனமிலம், பஞ்சகவியம், ஈயம் மாதிரி நிறைய சிறப்பான பொருட்கள் இருக்குது. முக்கியமாக ஹியூமஸ், நல்லா மக்கன தாவர கழிவு உரம், தாவர கழிவும் விலங்கு கழிவு சேர்ந்த எரு நீங்கள் மாட்டு எரு கொடுக்கலாம். இந்த மாதிரி எருக்களை கொடுத்து நீங்கள் சூப்பராக நீங்கள் கொண்டு வரலாம். ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்கள் வளர்ச்சிக்கு மீன் அமிலம், பஞ்சகவியம் தெளிக்கலாம். இடைப்பட்ட காலத்து நம்ம பூச்சிக்கு பூச்சி இரட்டை, இயற்கை மூலிகை பூச்சி இரட்டை தெளிக்கலாம். இல்லை வெட்டிசியம் லக்கானி மாதிரியான பூச்சி இரட்டை தெளிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எளிமையான மெத்தடு. பூச்சி விரட்டி மட்டும் தெளித்து நம்ம ஒரு பூச்சி கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ரொம்ப ரொம்ப சிரமம். இப்போ நம்ம என்ன பண்ணோம், சூழலை வந்து நம்ம அதுக்கு தகுந்த வடிவமைக்கணும். இப்போ ஒரு கத்திரியோ இல்லை ஒரு காய்கறி பயிரை பண்ணினா அதிகப்படியான பூச்சி தாக்குதல் இருக்கும். அப்போ நம்ம முதல்ல அந்த நிலத்தோட பார்டர் சொல்லக்கூடிய வரப்போரங்களையும் உள் வரப்புகளையும் வாய்க்காலையும் நம்ம தற்கொலை பயிர் சொல்லக்கூடிய, அதை வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து கொடுத்து மற்ற பயிரை பாதுகாக்கக்கூடிய உங்களுக்கு ஆமணுக்கு, கொழிஞ்சி, உங்களுக்கு அகத்தி, தட்டைப்பயிறு மாதிரி பயிர் நீங்கள் பயிரிடப்ப ரொம்ப அற்புதமான ரிசல்ட். நம்ம இதை நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்கோம். நாம் இதை வீடியோவை நம்ம பழனியில் நம்ம நண்பர் ஒருத்தர் விவசாயி நம்ம சொல்லி அவர் ஃபாலோ பண்ணார். ஆல்ரெடி பழனிலலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் நம்ம சொன்னதுக்கப்புறம் திரும்ப அதை ஃபாலோ பண்ணி நல்ல ரிசல்ட். ஸோ இப்படி பண்ணுறப்போ இருபதுலேருந்து முப்பது சதவீத பூச்சிகள் தானாக அந்த இனக்கா வந்து அந்த பயிரில் போய் தாக்கும், அதில் சேங்கிப்படும். தொடர்ந்து நீங்கள் இயற்கை பொருள் தெளிக்கிறப்ப, ரொட்டேஷன் பண்ணுறப்ப பொதுவாக ஒவ்வொரு பூச்சியும் ஒரு தாவரத்தை எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னா, அதை வந்து சாப்பிடுதுன்னா, ஒவ்வொரு தாவரத்துக்கும் குறிப்பிட்ட மனம் இருக்கும். ஸோ அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணி தான் கொடுக்க வந்து அந்த பயிரை வந்து கடிச்சு சாப்பிடணும் அந்த பூச்சிகள். அப்போ நம்ம சரியான விதத்தில் நம்ம ஏதாவது ஒரு இயற்கை பொருள் தெளிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த பூச்சிகள் வந்து அந்த மனம் மாறும். ஸோ அதனால் வந்து பூச்சிகள் தாக்குதல் குறையும். மூணாவது விஷயம், நம்ம இனக்கவர்ச்சி பொறி மாதிரி பொறிகள், ட்ராப், எக்ஸாம்பிள் கருவாட்டு பொறி மாதிரி நீங்கள் பொறிகள்லாம் கட்டுறப்ப தானாகவே அந்த வண்டுலாம் அங்கே வந்து விழுந்து இறந்துடும். இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இயற்கை சூழல். நீங்கள் அதை இயற்கையாக இருக்கிறப்ப நம்ம நிறையா ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிலத்தில் இருக்கிற பூச்சிகள் அறுபது சதவீத பூச்சிகள் வந்து நன்மை செய்யும் பூச்சி, அசைவ பூச்சிகள், நாற்பது சதவீதம் தீமை செய்யும் பூச்சிகள் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் இயற்கை சூழலை இயற்கையாக விட்டாலே உங்களுக்கு ஒரு படைப்புழு வருதுன்னா அதை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு சிட்டுக்குருவியோ ஒரு கரிசலாங்குருவியோ ஒரு குருவி இருக்கும். ஒரு அஸ்வினி பூச்சியோ ஒரு மீலி பக்ஸோ வருதுன்னா அதை சாப்பிட்றதுக்கு ஒரு போலி ஒரு பொறி ஒன்று இருக்கும். ஒரு போலி பொறின்னு வந்துச்சுன்னா அதை சாப்பிட ஒரு கருவாட்டுவால் பொறின்னு இயற்கையிலே வந்து ஒரு உயிர்மை சங்கிலி இருக்குது. நம்ம அதை நம்ம உடைக்காமல் பார்த்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட வந்து இயற்கை விவசாயம் சாத்தியம். அதாவது அந்தந்த பூச்சிகளை வந்து அதை சாப்பிட போது உணவு கிடைக்கிறப்ப உங்களுக்கு இதில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது சதம் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இப்படி பண்ணுறப்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து அதிகப்படியான ஈல்டு கிடைக்கும். அதான் நம்ம பொதுவாக வந்து நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்காங்க, இயற்கை விவசாயம்னா எதுவுமே பண்ண தேவையில்ல, சும்மா நட்டுட்டா போதும், எப்பயாவது கொஞ்சம் தான் கொடுத்தா போதும், அது வந்துடும்னு நினைக்கிறாங்க. அது ஆக்சுவலி அந்த விவசாயம் வந்து யாருக்குன்னா, எனக்கு வந்து வருமானம் தேவையில்லை, நான் இயற்கையை நேசிச்சா போதும்னு நினைக்கிற மட்டும் சாத்தியம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வைவல் ஆஃப் the fitness சொல்ல மாதிரி வலிமை உள்ளதே நிலைத்திருக்கின்றதால நம்ம வாழ்றதுக்காக விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக நம்ம நிறைய இன்புட்ஸ், அதாவது வந்து நம்ம சப்ளிமெண்ட்ஸ் அப்படி சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த பொருட்களை இயற்கையில் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் வந்து நீங்கள் வரது போதுன்னா அப்படி அப்படி ஒரு கருத்தை நம்ம பகிர்றப்ப கண்டிப்பாக வந்து இயற்கை விவசாயம் கண்டிப்பாக தோற்றுரும். இது வந்து உண்மை.
வர்றவங்களும் போயிடுவாங்க திரும்பவும். இப்போ இயற்கை விவசாயம்னா ஏதோ வந்தால் போதும், நம்ம மெனக்கட்டால் போதும், ஒன்றும் லாபம் தேவையில்லைன்னா, ஏன்னா எல்லாருமே அங்கே இன்றைக்கி பொருளாதார நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். காலம் மாறிடுச்சு. இருபத்தொன்னு நூற்றாண்டுல எல்லாம் மேக்ஸ் பொருளாதாரத்தை அடிப்படையை வச்சு தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம விவசாயிகள் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி நம்ம கரெக்டான கைட் பண்ணுறப்ப நல்ல ஈல்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க இயற்கை விவசாயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி முதல்ல வந்து நம்ம முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை, இது நானே கற்றுக்கிட்டேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். முதல்ல வந்து இயற்கை விவசாயம் சிறந்ததா செயற்கை விவசாயம் சிறந்ததா ரெண்டுமே வந்து தவறு. இன்னைய காலகட்டத்துக்கு செமி ஆர்கானிக் சொல்லலாம். பாதி இயற்கை விவசாயம் தான் ரொம்ப ரொம்ப சிறந்த வார்த்தை. இது வந்து யாரும் சொன்னதில்லை, நானே சொல்கிறேன். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான வார்த்தை. முதல்ல அது கொண்டு வர விவசாயிகளை, அப்புறம் தானே இயற்கைக்கு மாறிடுவாங்க. நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் ஒரு விவசாயிகிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு ஷெடியூல் ஃபுல்லாக கொடுங்க, இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ண வச்சுக்கலாம், ஓடிட்டு வருவார், என்னடா இவ்வளோ சொல்லணுமா, அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் இதுவே முதல்ல போயிட்டு ஒன்று ப ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இன்னொன்று பண்ணுங்க. இப்போ கீழே வந்து இப்போ எங்கிட்ட இருக்க விவசாயி கத்திரி விவசாயம் என்ன பண்ணுவோம்னா, கீழே டிஏபி பாஸ்பேட் பொட்டாஷ் ஆரம்பத்தில் போடுவார். நான் அவரை வந்து நான் சொல்லுவோம் கேட்க மாட்டாங்க, நான் பரவாயில்லன்ட்டு மேலே மீனமிலும் பஞ்சகாவியம் கொடுப்போம். அவர் மீனமிலும் பஞ்சகாவிய ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்தது காய்ப்புழுக்கு மெட்டாரைசன் கேட்பார். ஸோ அதை கொடுப்போம். அடுத்து அவரே வந்து தரை வழி என்ன பண்ணலான்னு அந்த விவசாயத்தானா மாறி வந்துவார். வந்து இதான் வந்து எளிமையான மெத்தட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி நம்ம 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 வாழ்வியலில் நுகர்த்தப்பட்ட எல்லா விஷயமும் இப்படி தான் வச்சு. நீங்கள் டிஏபி பொட்டாஷ் வந்து இயற்கையை அப்படியே தள்ளிட்டுலாம் வந்து நேராக வரல. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மாட்டு எரும் போட்டுக்கோங்க, இதையும் கொஞ்சம் போடுங்க, அப்படி தான் நம்மகிட்ட புஷ் பண்ணாங்க. நம்ம திரும்ப இயற்கையை அப்படி தான் புஷ் பண்ணணும். நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தை பண்ணணும். ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம், நீங்கள் நூறு ஆலோசனை கூட்டம் நடத்தினாலும் ஆயிரம் ஆலோசனை கூட்டம் நடத்தினாலும் அதில் வர மக்களை விட நீங்கள் இதை மாதிரி இந்த மாதிரி வழிகாட்டுதல் பண்ணுங்கள். செயற்கை விவசாயம் பண்ணலாம், கொஞ்சம் முன்னாடி வாங்க, இதை பண்ணுங்க, அப்புறம் பிடிச்சிருந்தா அடுத்த அடுத்த போங்கன்னு சொல்லுங்கள். இதோட இதோட மதிப்பு இதில் பத்து பேர் வரல ஆயிரம் பேர் வருவாங்க. ரீசன் என்ன, விவசாயி வந்து எதை தின்ன பத்ததில்லை இந்த மாதிரி எதை பண்ணால் எனக்கு வந்து அதிக ஈல்டு வரும், அதை நம்பி தான் இப்போ இருக்காங்க. ஸோ நம்ம அந்த புரிதலை நம்ம போயிட்டு முதல்ல இப்படி தான் நம்ம வந்து மா மாற்றணும் விவசாயிகள். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா முழுக்க முழுக்க வந்து இயற்கையில தான் பண்ணணும், அது வந்து பியூராக பண்ணணுன்றது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப அது வந்து என்னன்னா அது வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியாது. இது வந்து ப்ராக்டிக்கலான உண்மை. இது இதை நான் வந்து நான் வீடியோக்காக சொல்ல, நீங்கள் இந்த மெத்தட் நான் நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து என்கிட்ட இத்தனை விவசாயி இருக்காங்கன்னா யாருமே வந்து இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் வரல. தம்பி நான் ஒரு மருந்து அடித்தேன், முடக்கு தெரியல, இது செலவு பண்ணல, நீ எதாவது வச்சிருக்க கொடுப்பான்னு தான் கேட்பாங்க. நம்ம அப்படி தான் கொடுத்து அது சரியானதுக்கப்புறம் தான் அடுத்து நம்ம சொல்கிறத அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. ஓ அப்படியா, ஸோ அப்படியாப்பா அடுத்தது என்ன இருக்குன்னு கேட்பாங்க. அப்புறம் அப்புறம் தான் உள்ளே வராங்க. நம்ம இந்த முறை தான் என்ன தெரி எனக்கு தெரிஞ்சு இன்னைய காலகட்டத்தில் தமிழகத்தில் இந்தியாவுக்கு செயற்கை விவசாயத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா செமி ஆர்கானிக் சொல்லக்கூடிய பாதி இயற்கை பாதி விவசாய செயற்கை தான் முதல்ல முதல் கட்டத்துக்கு நல்லது. நீங்கள் பாருங்கள், நம்ம ஆங்கிலேயர் நம்ம டீ கொடுத்தாங்க காஃபி கொடுத்தாங்கன்னா எடுத்த உடனே வந்து நம்மளுடைய கருப்பட்டி நீர் இதையும் கஷாயத்தெல்லாம் கட் பண்ணிட்டு கொடுக்கல, அதையும் குடி இதையும் குடி உன் விருப்பம் அப்படி கொடுத்த உடனே நாமளா வந்து இதுக்கு பழகிட்டோம். யூனிவர்சிட்டியில் வந்து எடுத்த உடனே வந்து உங்களுக்கு இலைத்தழைமாக்கு குப்பையெல்லாம் கட் பண்ணிட்டு நேராக யூரியா டிஏபி கொடுக்கல, அதை போடுங்க இதை கொஞ்சம் போட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. அதை மாதிரி தான் நாமளும் இயற்கை செயற்கை பண்ணே பண்ணுங்க, இயற்கையும் பண்ணுங்க, நம்ம அப்படி விவசாயிகள் உள்ள கூப்பிடுங்க, அதுக்கு மாதிரி கருத்தரங்கள் நிறைய நடத்துங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு ஒரு உண்மையான கருத்து. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறப்ப இயற்கை விவசாயியோட எண்ணிக்கை கண்டிப்பாக கூடும். அவங்க தானாக ஒன்றுனா அவங்களுக்கு புரிதல் ஏற்படும், நம்பிக்கை வரும், அதுக்கப்புறம் தானாக உள்ளே வருவாங்க. இதுதான் என்னோட கருத்து. நம்ம இப்படி பண்ணுறப்ப கத்திரி மட்டும் இல்லை, எல்லா பயிரையும் சாத்தியம். இப்போ நான் கத்திரிக்கு சொன்ன மாதிரி அடுத்து காய்ப்புழு வரும் அடுத்த ஸ்டேஜில். அதுக்கு வந்து நம்ம மெட்டாரைசின் பெவேரியா பேசேனா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டின்னு சொல்லக்கூடிய பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ், இந்த மாதிரி பொருட்களை நம்ம இலை மூலிகை பூச்சியோட கலந்து கொடுக்கலாம், தெளிக்கலாம். இதை மாதிரி நம்ம மாற்றி மாற்றி ஒன்று பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செலவினங்கள் குறையும், நல்ல லாபம் கிடைக்கும். கத்திரி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த காய்கறி பயிர் பண்ணலாம், இயற்கையில் பண்ணலாம். அதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இயற்கை விவசாயம் சார்ந்த ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, இயற்கை இடுபொருள் சம்மந்தமான ஏதாவது வேணும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்ம உள்ளத்தனை ஒரு தொடர்பு கொள்ளுங்க. நம்மகிட்ட தரமான இயற்கை இடுபொருட்கள் உங்களுக்கு மீன் அமில பஞ்சகம் மாதிரி பொருட்களும் கிடைக்கும். உயிரியல் திரவம் சொல்லக்கூடிய மீன் உங்களுக்கு பாஸ்போ பாக்டீரியா, சோஸ்பைரலம், ரைசோபியம் மாதிரி நிறைய உயிரியல் திரவங்கள் நம்மகிட்ட இருக்குது. சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா அது வேணால் நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.